வணக்கம், Dana Selvi. என்னுடைய சகோதரர் இளங்கோ ஆன்மீக தேடல் என்று பல ஆன்மீக கருத்துக்களை என்னிடம் பகிர்ந்து கொள்வார். அவற்றில் சில தேன்துளிகள்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம், இறைவழியே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் எதனால் நடைபெறுகின்றது? என்ன காரணம்? தர்மம் அதர்மம் இதற்கு இடையே நடக்கின்ற போராட்டங்கள் மத்தியிலே இந்த கர்மயோகத்தினுடைய அன்றாட வாழ்வதனை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கையிலே ஒரு ஆன்மீக தேடலை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகத்தில் மிக பெரியவன் என்று எல்லோரும் அறிவார்கள். இதிலே சில என்னிடம் பழகுகின்ற அன்பர்களும் மெய்யன்பர்களும் நண்பர்களும் என்னிடத்திலே உரையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு 10 நிமிடங்களிலிருந்து ஒரு 15 நிமிடத்திற்குள் 20 கேள்வி கணைகளை வைப்பார்கள். சரி சாமி, எல்லாம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ரைட்டு. மனிதன் ஏன் துன்பத்திலேயே வாடிக்கிட்டு இருக்கான்? அந்த துன்பம் வருவதற்கு காரணம் என்ன? அப்பொழுது அந்த நண்பருக்கு நாம் அந்த பதிலை உரித்தாக வேண்டும். அவர் புரிகின்ற வகையிலே இந்த காலகட்டத்திலே தான் இந்த நடைமுறை பேச்சு. அன்றைய காலகட்டத்திலே தமிழை எப்படியெல்லாம் பேசினார்கள், அந்த தமிழை இப்பொழுது நாம் பகிர்ந்து கொண்டால் சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாமல் போய்விடும். எனவே என்ன சொல்கின்றோம் என்பதை மட்டும்தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த நால்வர் என்பது ஆன்றோர்கள் சொன்னதுதான் உண்மை. மாதா பிதா குரு அவர்கள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நாம் நல்வழியில் நடக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம். சரிங்க சுவாமி, ஆன்மீகம் தேடனா கிடைச்சிருமா அப்படின்னு சில பேருடைய கேள்வி. தேட வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அடியேன் வார்த்தைகளில் நான் சில திரைப்பட பழைய பாடல்களை இடையிலே நான் சொல்வேன். தான் இருக்குது, இதுக்கு என்னதான் வழி, என்ன நிலைப்பாடு? அதுக்குதான் மிக அழகாக கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலிலே சொல்லியிருக்கின்றார். பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, தருமதேவன் கோவிலிலே மணி துலங்குதடா, மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா ஞானம் வந்ததடா. அது என்ன சாமி, இந்த பாடலிருந்து தாங்கள் என்ன எங்களுக்கு கூறுகிறீர்கள் என்று கேட்டால், மனிதன் வாழ்க்கையிலே நிறைய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த கஷ்ட துக்கங்களை அவன் சரிபார்க்கும் நேரம் அவனிடத்திலே உண்டு. நாம் நடந்து வந்த பாதைகள் எவ்வளவு முள்ளு, எவ்வளவு கல்லு, எவ்வளவு பள்ளம் மேடு, இதையெல்லாம் தாண்டி நாம் வருகின்றோம் என்றால் ஒரு மலை ஏறுவதற்கே கையில் ஒரு சிறிய கோலை மனிதன் தேடுகின்றான். நீ வாழ்க்கை என்ற செங்குத்தா இருக்கும். இந்த வாழ்க்கை என்ற பாதை மிக செங்குத்தாக இருக்கும். அந்த செங்குத்தாக இருக்கின்ற இடத்திலேதான் குரு அமர்ந்திருப்பார். அந்த குருவை பற்றினால் இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை காண்பார். அப்ப இதுக்கு என்னங்க பண்ணணும்? இந்த இல்லற தர்மத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் பற்று அற்று இருன்னு தான் சொன்னாங்க. நன்றாக வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். பற்று அற்று இரு. எப்படி தாமரை இலை தண்ணீரிலே தத்தளித்தாலும் அதன் மேல் எவ்வளவு நீரை நீங்கள் ஊற்றினாலும் ஒட்டாது. அதுபோல இந்த லௌகீகம் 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 என்றால் இல்லறத்தில் இருந்து கொண்டே இறை தேடலை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இது சாத்தியப்படுமா? சாத்தியப்படும். இன்பம் துன்பம், முதலில் மனிதன் துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற கர்மயோகத்தின் பலன். இந்த கர்மத்தை எப்படி எதிர்கொள்வது? அதற்கு ஒரு வழிகாட்டி, ஒரு குரு. அந்த குரு நமக்கு தேவைப்படுகின்றது. அந்த குருவை நாம் பற்றினால் அவர் சில சூட்சமங்களை நமக்கு சொல்லித் தருகின்றார். உங்களிடையே இந்த அடியேன் விடைபெற்று மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் தோன்றுகின்றேன். எல்லாம் அவன் சித்தம், எல்லாம் இறை சித்தம்.